வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி சார்பாக இன்று நாம் வழங்கக்கூடிய சுற்றுலா தகவல் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீலங்கா ஆன்மிக சுற்றுலா. ஆமாம் நண்பர்களே, இலங்கை சுற்றுலா பற்றி ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டே இருந்தோம். ஸோ அதற்கான அறிவிப்பு இதோ வந்துவிட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி தொடங்க இருக்கிறது. நான்கு பகல் மூன்று இரவு. கட்டணம் ரூபாய் இருபத்தி ஒன்னாயிரம் பிளஸ் ஃபெரி சார்ஜஸ். உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் three sixty. Trichy G K R groups ஆனது இந்த நேபாள் சுற்றுலா போயிட்டு வந்தாங்க. அது பற்றிய வீடியோ தொகுப்பு தான் இந்த காட்சிகள்.
அகிலாண்டேஸ்வரி மேடம் கூட திரு திருச்சியிலிருந்து நேபாள் யாத்திரைக்கு வந்திருக்கேன். என் சொந்த ஊர் திருநெல்வேலி. யாத்திரை நல்லபடியாக இருந்துச்சு. ராமர் பிறந்த அயோத்தியை காமிச்சாங்க, புத்தர் பிறந்த இடத்த காமிச்சாங்க. அப்புறம் நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் நூற்றி ஆறாவது திவ்ய தேசமான முக்திநாத்தை அருமையாக கூட்டு போனாங்க. நல்லா இருந்துச்சு. அப்புறம் பொக்ரா போனோம், காமனா தேவி சக்தி பீடத்துக்கு போனோம்.
ஆ ஆ
அப்புறம் இது காட்மண்ட் போனோம்.
ஆ
காட்மண்டில் லோக்கல் ட்ரிப்பு நல்லா சுற்றி காமிச்சாங்க, அருமையாக இருந்துச்சு. அப்புறம் வந் வரும்போது காசியில் காசி விஸ்வநாதரை தரிசனம் பண்ணோம். அருமையாக நல்ல முறையில் நல்ல வீட்டு சாப்பாடு மாதிரி மூணு வேளையும் அருமையாக நல்ல முறையில் சாப்பிட்டு சாப்பாடு கொடுத்தாங்க. நல்லா இருந்துச்சு.
ரூம்ஸ்லாம்.
நல்லா ரூம் ஃபெசிலிட்டிலாம் நல்லா லாட்ஜிங்லாம் நல்லா இது பண்ணியிருந்தாங்க. கூட்டுட்டு போன பஸ்ஸு ஏசி பஸ்ஸு எல்லாம் நல்லா பண்ணியிருந்தாங்க. அந்த அம்மாவுக்கு ஒரு நமஸ்காரம், அந்த அம்மாவுக்கு ஒரு நன்றி.
என் பேர் பிரேமா. நான் ஸ்கூலில் மேக்ஸ் டீச்சராக ஒர்க் பண்ணினேன். நான் வந்து இந்த முக்திநாத்தை பார்க்கணுன்னு ரொம்ப நாளாக கனவு கண்டுக்கிட்டு இருந்தேன். எப்படி போகிறதுன்னு வழி தெரியல. அப்புறம் தான் ஒருத்தர் ஒரு வீடியோ மூலம் பார்த்தேன். அகிலாம்மா குரூப்பு கிடச்சிது எனக்கு. அவங்க நல்லபடியாக கூட்டிகிட்டு போயிட்டு, நான் கொஞ்சம் மெதுவாக நடப்பேன், அதனால் கைடை வச்சு ஒவ்வொரு இடத்துலையும் என்னை கரெக்ட் பண்ணிக்கிட்டாங்க. முக்திநாத் நல்லபடியாக பார்த்தோம், பசுபதிநாத்து, அப்புறம் மானக்காமனா டெம்பிள் பார்த்தோம். இன்னும் நிறைய லிஸ்ட்டில் இல்லாத கோயில்கள்லாம் நிறைய காட்டினாங்க. நல்லா சாப்பாடு, அதுக்கப்புறம் நல்லா ஒரு பாதுகாப்பான ஒரு உணர்வு இருந்தது.
என் பேர் லதா மங்கேஸ்வரி. நான் சென்னை பள்ளிக்கரணையிலேருந்து இந்த குரூப்பில் இதுதான் first time. Three sixty Murugan சாருடைய இதை பார்த்து தான் நான் இவங்ககிட்ட கேட்டேன். நான் நிறைய குரூப்ல எல்லாம் போயிருக்கேன். சாப்பாடு சாப்பாடு சாப்பாடை பற்றி எந்த குறையும் கிடையாது. தரிசனமும் எல்லா இடத்துலையும் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு நல்லா திருப்தியாக கிடச்சது. நான் சரி, இவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா இவங்க ஆத்மார்த்தமாக கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆஹா, இவங்களுக்கு நம்ம நிறைய கட்டணும், எல்லாருடைய அருளும் இவங்களுக்கு கிடைக்கணும்.
இப்போ இதே ஜிகேஆர் குரூப்ஸ் ஆனது ஸ்ரீலங்கா ஆன்மீக யாத்திரை ஏற்பாடு செய்துள்ளது. ஆமாம் நண்பர்களே, நமது திருச்சி ஜிகேஆர் குரூப்ஸ் வழங்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி மாதத்திய ஸ்ரீலங்கா ஆன்மீக சுற்றுலா. இந்த சுற்றுலா தொடங்கும் நாள் பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, நிறைவடையும் நாள் பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. நான்கு பகல் மூன்று இரவு.
தொடங்கும் இடம் மற்றும் நிறைவடையும் இடம் பார்த்தீங்கன்னாக்க நாகப்பட்டினம் துறைமுகம். அங்கிருந்து ஃபெர்ரி என்று அழைக்கக்கூடிய அந்த சிறிய கப்பல் மூலமாக நாம் இலங்கைக்கு பயணம் மேற்கொள்ள இருக்கிறோம். சுமார் நான்கு மணி நேர பயணத்தில் அதில் இலங்கை அடைஞ்சிடலாம். இதற்கான கட்டணம் அப்ராக்சிமேட்டாக ஒரு ஒன்பதாயிரம் ரூபாய்க்குள்ள வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது போக மற்ற செலவுகளுக்கான பேக்கேஜ் காஸ்ட் மட்டும் இருபத்தி ஒன்றாயிரம் ரூபாய். இந்த கட்டணத்தில் அங்கே ஸ்ரீலங்காவில் தங்குறதுக்கான த்ரீ ஸ்டார் ஹோட்டலில் உள்ள ஏசி அறைகள், மூன்று நபர்களுக்கு ஒரு அறை வழங்கப்படும். மூன்று வேளை சைவ உணவு வழங்கப்படும். அதே போல சுற்றி பார்க்கும் இடங்களுக்கு ஏசி பஸ் மூலமாக அழைத்து செல்லப்படும். சுற்றி பார்க்கும் இடங்கள் சொன்னீங்கன்னா அந்த லிஸ்ட் பெருசாக இருக்கு. நோட்டீஸ் உங்களுக்கு இந்த விளம்பரத்தை பார்த்து நீங்கள் உங்கள் குடும்பத்தாருடன் கலந்து ஆலோசித்து அதன் பின்பு கீழ்காணும் நம்பருக்கு ஃபோன் செய்து மற்ற முழு விவரங்களையும் பெற்றுக்கொள்ளலாம். இந்த சுற்றுலாவில் பார்க்கும் இடங்கள் பார்த்தீங்கன்னாக்கா திரிகோணமலை, திருக்கேத்தீஸ்வரம், ravana vettu, கிண்ணியா வெந்நீர் ஊற்று, நல்லூர் கந்தசாமி கோயில் மற்றும் யாழ்ப்பாணத்தை சுற்றியுள்ள பல கோயில்கள். இந்த சுற்றுலாவில் கணவன் மனைவியா ஒருவர்களுக்கு இரண்டு நபர்களுக்கு ஒரு அறை வீதம் ஏற்பாடு செய்ய வேண்டுமானால் அதற்கு நபர் ஒருவருக்கு கூடுதலாக ஒரு நாலாயிரம் கட்டணம் செலுத்த வேண்டும். அதே போல இந்த சுற்றுலாவில் விமானத்தின் மூலம் வர விரும்புபவர்களுக்கும் தனியாக ஏற்பாடு செய்து விமானத்தின் மூலம் வருபவர்களையும் அங்கே பிக்கப் பண்ணிடுவாங்க. இந்த ஸ்ரீலங்கா ஆன்மீக சுற்றுலாவில் கலந்து கொள்ள நீங்கள் விரும்பினால் உடனடியாக கீழ்காணும் இந்த நம்பருக்கு ஃபோன் செய்து இந்த சுற்றுலா சார்ந்த முழு விவரங்களும் இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி தெரிந்து கொள்ளலாம். இந்த சுற்றுலா பற்றிய முழு தகவலும் நமது Tripkart three sixty அப்படிங்கிற அப்ளிகேஷன்லையும் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.